தாம்பரம் மாநகராட்சிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நாய், பன்றி, மாடு பொம்மைகளுடன் கொசு வலையை போர்த்தி கொண்டு வந்த அதிமுக வார்டு உறுப்பினர்கள். மாமன்ற கூட்டத்தில் அதிமுக உறுப்பினர்களுக்கும் திமுக மேயருக்கும் இடையே கடும் வாக்குவாதம். தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதியில் கொசு, நாய், மாடு உள்ளிட்ட தொல்லைகளால் மக்கள் அவதிப்பட்டு வருவதாகவும் அதை கட்டுப்படுத்த மாநகராட்சி பணியாளர்கள், அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பலமுறை கோரிக்கை விடுத்தும் இந்த நிலைதான் நீடிக்கிறது என தெரிவித்து தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மாமன்ற சாதாரண கூட்டத்திற்கு வந்த அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் நாய், மாடு பொம்மைகளுடன் கொசு வலையை போர்த்தி கொண்டு மாமன்ற கூட்டத்தில் பங்கேற்றனர். தாம்பரம் மாநகராட்சி அலுவலகம் அருகே இருந்து ஊர்வலமாக வந்த மாமன்ற உறுப்பினர்கள் கருப்பு சட்டை அணிந்தவாறு மாநகராட்சிக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து கூட்ட அரங்கத்திற்குள் சென்ற வார்டு உறுப்பினர்கள் தாம்பரம் மாநகராட்சி மேயரிடம் மாநகராட்சியின் பணிகள் குறித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
நாங்க போய் இது வரைக்கும் வெளியில போயிட்டு வரோம், திருப்பி வரோம்.
அண்ணா ஒரே நிமிஷம்ண்ணா, நான் எல்லாரும் கவர் பண்ணணும்ண்ணா.
மாட்டினுடைய தொல்லையை எப்போது ஒழிப்பாய், எப்போது ஒழிப்பாய்? உயிர் கொள்ளுங்களுக்காக நடத்தாமல் மக்களுக்காக நகராட்சி அதிகாரி மெத்தன போக்கை கண்டிக்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் மக்கள் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.